ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பர் டேஸ்டியான poori recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லோரும் அடிக்கடி பூரி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு பூரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் சிம்பிளாக தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், 2 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பட்டாணி மிக்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விடுங்க. 5 மினிட்ஸ்லேயே இந்த பட்டாணி நல்லா குக் ஆயிரும். இப்போ லாஸ்ட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சமாக ஜீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் பூரி நல்லா உப்பி வரும். லைட்டாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு பூரியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அகெயின் வேணும்னு கேட்டுமே வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்தால் கருகிரும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் இருந்தால் அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பூரி சுட்டு எடுங்க. அப்போ தான் சூப்பராக உப்பி வரும். பாருங்கள் எல்லா அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லவ்வோட சமைங்க, ஸ்மைலோட சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.